Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மதுர் சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அமெரிக்கா போரில் இறங்கி விட்டது, அவ்வளவுதான், iran முடிஞ்சது, அவங்களுடைய அணு உலையை வந்து தாக்கி அழிச்சிட்டாங்க. அவங்க வந்து அந்த 200 மீட்டர் ஆழம் வரைக்கும் தோண்டி உள்ள போய் தாக்குற அளவுக்கு டெக்னாலஜி உள்ள ஒரே நாடு அமெரிக்கா தான் பாருங்க. இனி அந்த தேர்தல் இது வரைக்கும் நீங்க வந்து iran சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எல்லாம் பாருங்க நிலைமை மாறிடுச்சு, அமெரிக்கா களத்துல இறங்கிருச்சு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீ 200 மீட்டர் இல்ல 2000 மீட்டர் கூட உள்ள போய் அடி, எந்த சேதாரமும் இல்லை, நீ அடிச்சு யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதாவது அதை பார்த்து iran கொஞ்சம் பயந்துருந்துச்சு, பின்வாங்கிருந்துச்சு அப்படின்னா கூட இந்த பில்டப்புக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த குண்டு விழுந்து ஒரே மணி நேரத்துக்குள்ள அடுத்து நூத்துக்கணக்கான மிசைல் israel ஐ நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப israel மீதான தாக்குதலை எந்த விதத்திலையும் அமெரிக்க தாக்குதல் தடுக்கல.
அவங்களோட நோக்கமா?
அப்படிதான். அதாவது வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். நீ என்ன என்கிட்ட வாடா ஒம்பு, அவனை அடிக்காதடா. ஏன்னா israel உக்கு ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. israel ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்கான் அமெரிக்கா, அனுப்பு அனுப்பு அனுப்பு, iran திருப்பி அடிக்கிறான், எங்களால் முடியல, அயன் டோம்லாம் வந்து செயலிழந்து போச்சு. அயன் டோமை தாண்டி அந்த ஃபத்தா ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல இருந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ஸ் காட்டுறாங்க. israel ல வந்து உள்துறை அமைச்சர் மினிஸ்டர் அந்த அமைச்சரகம் அடி பொசுங்கிருச்சு. அப்ப ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்குது. ஆனா அந்த பக்கம் வந்து யூஎஸ்ல வந்து நீ போருக்கு போகக்கூடாது, போருக்கு போற நிலைமையில இல்ல, முதல்ல அவன் ஏதாவது அமெரிக்கா மீது தாக்குதல் தொடுத்திருந்தானா நீ போருக்கு போறதுல நியாயம் இருக்குது. அவன் israel ஐ தாக்குறதுக்கு நீ ஏன்டா வந்து பல பில்லியன் டாலர் செலவு பண்ணிட்டு போருக்கு போறேன்னு துடிக்கிற அப்படின்னு வந்து அவன் trump அடிக்கிறாங்க. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு குறுக்கு சால் ஓட்டணும்ல trump, இவங்களையும் வந்து பூர்த்தி செய்யணும். ஏன்னா israel ஐ பூர்த்தி செய்யலைன்னா உள்நாட்டிலேயே அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய அரசியல் சிக்கலாகிற அளவுக்கு israel ஜயோனிஸ்டுகள் வந்து அமெரிக்க அரசாங்கத்திலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி.
அதான் வீடியோ வெளியிட்டாங்களே, அதோ ஆமா, ஏதோ பெண் சின்ன குழந்தைகளோட தொடர்புடைய ஆட்கள்னு சொல்லி ஒபாமா வரைக்கும் தெருவில் இழுத்து விட்டாங்களே.
ஆமா, எப்ஸ்டீன். ஆமா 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 எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆமா, இப்போ போட்டோஸ் வந்திருக்குது, இனி அடுத்த வீடியோ வருங்கிறாங்களே.
ஆமா, அதான் ஒரு ட்ரையல் விடுறாங்க. trump எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, காலி பண்ணிடுவான். அதான் அரசியல் ரீதியா அழுத்தம் தர்றது இல்லாம இந்த அரசியல்வாதிகளுக்கு பர்சனலா அவங்க பிளாக்மெயில் பண்ற லெவலுக்கு israel வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு சிக்கனவங்களையே இவங்க ப்ரொமோட் பண்ணி தலைவர்களாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அல்லது தலைவர்கள் ஆனதுனால
எப்பயுமே அப்படிதாங்க இருந்திருக்காங்க, எப்பயுமே அப்படிதான் இருந்திருக்காங்க. இப்ப அதான் சொல்றேன்ல, trump நம்மளுக்கு ஒரு உதவி என்ன பண்ணிருக்காருன்னா, எப்பயுமே இவங்க பண்ற திருட்டுத்தனத்துக்கு ஒபாமானா பயங்கர அறிவார்ந்த விளக்கங்களை தருவாரு. புஷ் அப்படின்னா அவர் வந்து ஏற்கனவே எண்ணெய் நிறுவனங்கள்லாம் வேலை பார்த்தவர். வேலை பார்த்தவர்னா இன்ஜினியரா கிடையாது, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல இருந்தவர். ஏன்னா அவங்க அப்பா பெரிய பணக்காரர், அவங்க அப்பா பிரதம அதிபரா இருந்தவர். அப்ப அந்த கனெக்ஷன்ஸ் இருக்கிறனால அந்த அதிகார தோணியில இருந்து ஒரு பேச்சு பேசுவார். இந்த மாதிரி பலர் பல விளக்கம் கொடுப்பாங்க. இப்ப ஹிலரி கிளின்டன்னா எனக்கு வந்து இந்த வெளியுறவுத்துறையில வந்து 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு அந்த லாங்குவேஜ்ல பேசுவாங்க. அதனால எல்லாரும் ஏமாறுவாங்க. இப்ப trump என்னன்னா இருக்கிற நிலைமை அப்படியே வெளியே புட்டு வைக்கிறாரு. அதே போல எல்லா அரசியல்வாதிகளுமே இப்போ ஒண்ணும் இல்லை, ஒபாமா இருக்கார்ல, ஒபாமா பெரிய யோக்கியர்னுவாங்கல்ல, ஒபாமாவோட காலம் வேலை காலம் இன்னைக்கு முடியுதுன்னா அடுத்த நாள் வெக்கேஷன் போறாரு. யார் கூட போறாருன்னா ஒரு பில்லியனர் கூட போறாரு.
யோக்கியனுக்கு இருட்டுல என்னடா வேலைன்னு கேட்போம்ல. நீ மக்களுக்காக ஆட்சி பண்ணியிருந்த, அதுவும் நீ கருப்பினத்தவர்களின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி தான் உன்னை வந்து மேல கொண்டாந்து உட்கார வச்சாங்க. நீ கருப்பினத்தவர்னால நீ வேலை பார்த்திருந்தா எப்படி ஒரு பில்லியனர் கூட டூர் போவ? அப்ப நீ வந்து 8 வருஷம் ஆட்சி வந்து அந்த பில்லியனர்களுக்கு தான் நடத்திருக்கேன்னு அர்த்தம். அப்ப அமெரிக்கா அப்படிதான் இருக்குது,
அமெரிக்க அரசே அறிவிச்சுக்கிட்டு இதுல முதலாளித்துவ நாடு அறிவிச்சு.
அறிவிச்சுக்குது. ஆமா, அது முதலாளித்துவன்றதை தாண்டி அது வெறி பிடிச்ச ஏகாதிபத்திய நாடு அது. அப்ப இவங்க israel அவ்வளோ பிளான்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, நேரடியாக போருக்கு போறதுக்கு கஜானால பைசா கிடையாது. பிளஸ் அரசியலாக நான் முன்னாடியே போன இன்டர்வியூல நம்ம பேசும்போது சொல்லணும், ஈராக் போரின் போது கூட முழு ஆதரவு இருந்துச்சு அமெரிக்காவுக்கு. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியுது
ஆக்சுவலா அந்த ஈராக் போர்லயும் ஆப்கானிஸ்தான் போர்லயும் நிறைய அடி வாங்கின அனுபவத்துல இருந்து தான் ஓடி தானே வந்தாங்க.
அடி வாங்கின அனுபவம். அதான் அதுல போயிட்டு வந்து அதான் கரெக்ட், அதுல ஓடி வந்தாங்க இல்லையா?
ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஓடில வந்தாங்க.
ஓடி வந்தாங்கன்னா சாதாரணமா ஓடி வரல. ஒரு நிமிஷம், ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் அவங்க கால் இழந்து, கை இழந்து, இல்ல வந்து மன ரீதியாக பயங்கர பாதிப்புக்குள்ளாகி மனநலம் சரியில்லாம இன்னைக்கு ஹோம்லெஸ் பீப்புள், அதாவது வீடு இழந்தவர்களாக தெருவுல படுத்துங்கிற லெவலுக்கு வந்திருக்காங்க. அப்படின்னும் போது அமெரிக்கா ஜனம் அதை பார்த்து, இல்ல போருங்கிறது எங்க நலனுக்கு கிடையாது, உங்க ஆளுநர்கள் நலனுக்கு தானே அமெரிக்க மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு, iran பாருங்க பெண்களுக்கு எதிரான அரசியல் நடத்துறாங்க, இல்ல எதிர்ப்பவர்களை ஜெயில போற அரசியல் நடத்துறாங்க, அது ஒரு சர்வாதிகாரம்ன்ற ஒரு பிரச்சாரத்தை எடுத்தாங்க. முன்னாடி காலத்துல அதெல்லாம் வந்து ஒத்து வந்தது. சதாம் ஹுசேனை பத்தி, கடாஃபியை பத்தி அந்த பிரச்சாரங்கள் செய்யும் போது மக்கள் நம்பினாங்க. இன்னைக்கு சிம்பிளா மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, அமெரிக்க மக்கள் கரெக்ட் தான்ப்பா, இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு எதிர்தான்ப்பா, ஆனா இதை விட 200 மடங்கு 300 மடங்கு கேவலமா இருக்கிற சவுதி கூட கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருக்கியப்பா அப்படின்னு மக்களுக்கு இந்த முரண் வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்றனால ட்ரம்பால போருக்கும் போக முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியலனால என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாதிப்பு சேதாரம் எதுவும் அடையாத ஒரு தாக்குதலை நடத்திட்டு இஸ்ரேலுக்கு தான் தாக்குதல் நடத்தணும்னு கேட்டில, தாக்குதல் நடத்திட்டோம். உள்நாட்டுல என்ன சொல்லிக்கிறாங்க, இப்ப கூட உள்நாட்டுல என்ன சொல்றாங்க, போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
ஏன் அப்படின்னா iran எப்படியோ போட்டோம், அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த இன வெள்ளை வெறி இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான இஸ்லாமிய வெறுப்பு இருக்குது. ஆனா அவங்க என்னன்றாங்கன்னா, அதிபருக்கு சட்டப்படி போருக்கு போறதுக்கான அதிகாரம் கிடையாது, ஆனா நீ எதுக்கு போருக்கு போயிருக்க அப்படின்னா, நீ வந்து இந்த காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ்ன்றது அங்க பார்லிமெண்ட், அதை மதிக்காம போயிருக்க அப்படின்னா உன்னை இம்பீச் பண்ணணும். இம்பீச் பண்றது அப்படின்னா அதிபரை வந்து பதவியை விட்டு நீக்கிறதுக்கான தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஆனா இவங்க என்ன வாதாடுறாங்கன்னா, ஐயோ நாங்க போருக்கெல்லாம் போல, வெளியில சொல்லிக்கிறாங்க வாருக்கு போறோம் அது இதுன்னு. உள்ள என்ன சொல்றாங்கன்னா, இது வார் கிடையாது, ஐயோ என்னங்க என்ன சிம்ரன் இப்படி நினைச்சுக்கிட்ட, அப்படி கிடையாது சிம்ரன், நீங்க இது வார் அப்படின்னா நான் வந்து எல்லா படையும் கொண்டு போயிட்டு போனாதான் வாரு, இது நாங்க ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சு அது ஒரு அபாயமாக கூடாது ஒரு தாக்குதல், ஒரு எச்சரிக்கை தாக்குதலை போட்டிருக்கோம் அப்படின்னு அங்க சமாளிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அமெரிக்கா இப்பயும் பேக் ஃபுட்ல தான் இருக்குது. இப்பயும் அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, முன்னாடியே நம்ம போன இன்டர்வியூல பேசும்போது சொல்லியிருந்தோம், அவங்க வந்து ஒரு ஸ்டேல்மேட், எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம ஆழமா காலை விட்டாங்க. iran இந்த அளவுக்கு திருப்பி அடிக்கும்னு எதிர்பார்க்கல, சைனா ரஷ்யா இந்த அளவுக்கு ஆதரவு தரும்னு எதிர்பார்க்கல, உலக நாடுகள்ல பல நாடுகள் வந்து முன் வந்து இஸ்ரேலை வந்து கண்டிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. அப்படின்னும் போது இந்த வீராவேசத்தை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு தாக்குதலை போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, நான் முன்னாடி இன்டர்வியூல சொன்னதை தான் திருப்பி இப்பயும் அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி தாக்குதலை தொடுத்தா iran அரசாங்கத்துக்கு உள்ளாரியே பயங்கரமான வந்து எதிர்ப்பு வந்துச்சுன்னா டக்குன்னு உள்ள பூந்து ஆட்சியை கவிழ்த்து ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சிடலான்னு பாக்குறாங்க.
ஏற்கனவே சிரியாவில செஞ்சிருக்கிறாங்கல்ல.
சிரியாவில செஞ்சிருக்கிறாங்க. ஆனா சிரியால அது எவ்வளவு பெரிய உள்நாட்டு போராக இருந்தது. 10-15 வருஷத்துக்கு மேல அங்க உள்நாட்டு போர் நடந்தது. பிளஸ் அசாதோட காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர்கள் தான் இவங்க போய் இது பண்றாங்க. அதாவது காக்கா உட்காந்து பணம் அந்த மாம்பழம் விழுந்த கதையாக இவங்க வந்து அந்த இருக்கிற பிரச்சனையை இன்னும் அதுல வந்து எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி குளிர் காஞ்சாங்க அவங்க. ஆனா இங்க iran ல பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா israel iran மீது தாக்குதலை தொடங்கிய பிறகு அவங்களுக்கு ஆதரவு தான் கூடியிருக்கு. அதாவது iran அரசுக்கு இன்னும் சொல்லப்போனா iran அரசு சில பெண்களை வந்து பெண் உரிமை அமைப்பினரை வந்து ஒடுக்குச்சு, அவங்கள ஜெயில போட்டுச்சுலாம் சொன்னாங்க இல்லையா. அவங்க கலெக்டிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்கன்னா, எங்களுக்கு எங்க அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட விமர்சனம்லாம் இருக்குது, ஆனா அதுக்காக நீ வந்து குண்டு போடணுங்கிறதெல்லாம் நாங்க ஒத்துக்க முடியாது. இந்த நேரத்துல சர்வதேச அமைப்புகள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்கறது நாங்க என்னன்னா, எங்க நாட்டுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க, ஆதரவு தாங்க, எங்க பிரச்சனைய இந்த போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க உள்ள தீர்த்துக்கிறோம், அந்த ஆட்சியை தூக்கி போட்டு வேற ஆட்சியை கூட கொண்டு வரோம், ஆனா எங்க பேரை சொல்லிக்கிட்டு நீங்க வந்து குண்டு போடுறதை நியாயப்படுத்தாதீங்கன்னு ஒரு கலெக்டிவா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. ஒரு நாவலாசிரியர் சொல்லியிருக்காங்க, ஒரு பரிசு பெற்ற ஒரு பெரிய சர்வதேச பரிசுகளை பெற்ற அங்கீகாரத்தை பெற்ற ஒரு நாவலாசிரியர் சொல்லியிருக்காங்க, நான் iran இல் சிறையில் பிறந்தேன், ஏன்னா எங்க அப்பா அம்மா போராளிகள்னு சொல்லி சிறையில வச்சுட்டாங்க, அப்படி சிறையில பிறந்த நான் எங்கிட்ட வந்து எனக்கு நீ பாடம் எடுக்காத, என் அரசாங்கம் எவ்வளவு மோசம்னு, என் அரசாங்கம் எவ்வளவு மோசம்னு எனக்கு தெரியும், ஆனா அதுக்காக என் அரசாங்கத்தின் இறையாண்மையை குலைக்கும் வண்ணம், என் மக்களின் உரிமையை பறிக்கும் வண்ணம் குண்டு போட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஆமாப்பா என் நலனுக்காக தான் நீ குண்டு போடுற அப்படின்னு நான் உனக்கு கைத்தட்ட முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்றாங்க. இது யோசிச்சு பாருங்க, israel தாக்குதலுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஆதரவு கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்களுக்கே இதுக்கு முன்னாடி எதிர்த்த மக்கள் ஆதரிக்கிறாங்க, ஆதரவை தாண்டி எப்பா நம்மளுக்கு அணுகுண்டு வேணும்ப்பா, நார்த் கொரியால அணுகுண்டு இருக்குது போட மாட்டான், அங்க போய் தாக்குதல் நடத்த மாட்டான், ரஷ்யால இருக்குது, உக்ரைன் போர் 3 வருஷமா நடக்குது, நேரடியா ஒரே ஒரு புல்லட்டை கூட அமெரிக்கா இன்னும் ரஷ்யா மேல சுடல, உக்ரைனை வச்சுதான் சுடுறான். ஆனா இங்க போர் ஆரம்பிச்சு ஒரே வாரத்துல உன் மேல குண்டு போடுறான்னா என்ன பார்த்தோம், அப்ப அணு ஆயுதம் வச்சுக்கோப்பா. இது வரைக்கும் நான் என்ன சொன்னேன், மக்கள் இப்படிதான் சொல்றாங்க, இது வரைக்கும் அணு ஆயுதத்தை தயாரிக்காத, அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதுனாலதான் நம்ம மேல பொறியியல் துறையை போடுறான், நம்ம மேல பயங்கரவாத தாக்குதல் நடத்துறான், நம்மளுக்கு எப்ப பார்த்தாலும் குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான், நம்மளை எப்ப பார்த்தாலும் சர்வதேச நிறுவனங்களுக்கு கூட்டு போயிட்டு விசாரணைன்னு கூட்டு போயிட்டே இருக்கான், அணு ஆயுதத்தை தயாரிக்கிறன்னு இதே நாங்க தானே சொன்னோம், வேணாம் நாங்க தப்பா சொல்லிட்டோம், இந்த நாய்களை வந்து வழி கொண்டு வரணும்னா நீ அணு ஆயுதத்தை தயாரின்னு மக்கள் பெருவாரியா உங்களுக்கு ஆதரவு தராங்க. இந்த ஆதரவை எப்படி எந்த அளவுக்கு அவங்க நிலைநிறுத்துறாங்கன்னா, iran ல அமெரிக்கா குண்டு போட்டுச்சு. அடுத்த 40 நிமிஷத்துல israel இவங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இருந்து ஒரு 4 மணி நேரத்துல அந்த நாட்டோட தலைவர், அதாவது இவர் கிடையாது, கமேனி கிடையாது, பிரசிடென்ட், அந்த நாட்டோட பிரசிடென்ட் அவர் வீதிக்கு வந்துட்டாரு. வீதிக்கு வந்துட்டு பேரணி எடுக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, குண்டு மலையா பொழிஞ்சுக்கிட்டு இருக்கான் Israel. உங்களோட வானத்தையே நாங்க தான் ஆள்றோம் அப்படின்னு சொல்றான். அமெரிக்கா தாக்குதல் நடத்துறான். இப்ப ஒரு நாட்டுல ஒரு உயர் பதவியில ஒரு, அதாவது நாட்டின் இரண்டாம் தலைமையா இருக்கிற ஒருத்தர் ஓப்பனா பேரணி எடுக்கிறார். குண்டு போடுறா போடுறா, சுட்டா சுடுறா அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்டா இருக்கும் அந்த மக்களுக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க உறுதியா இருக்கோம், அந்த ஆள் வந்து உயிரை விட துணிகிறாரு, அப்ப எங்களுக்காக தான் அவர் போறாரு. இதே நேத்தன்யாவு பாருங்க, Trump பாருங்க, ஒரு குண்டு விழுந்தா போய் பங்கர்ல ஒளியுறது. இப்ப வந்து இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் பங்கருக்கு போறாங்க, பணக்காரர்கள்லாம் பங்கருக்கு போறாங்க, ஏழைகளுக்கு பங்கர்ல இடம் கிடையாது. குறிப்பாக நம்ம ஊர் சங்கிங்க புரிஞ்சுக்கணும், இந்தியர்களை எச்சு துப்பி செருப்புகள்ட்ட அடிச்சு துரத்தி விடுறான்.
இந்தியர்கள் யாரையும் உள்ள விட
எங்க படுக்க வச்சிருக்காங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல, சப்வே ஸ்டேஷன்ல, ஏர்போர்ட் வாசல்ல நாயோட நாயா படுத்திருக்கிற அளவுக்கு கேவலமா இந்தியன்ஸ் ட்ரீட் பண்றாங்க. ஒரு போர்டு பார்த்தேன், டாக்ஸ் அலோட் not Indians போட்டிருக்கான். அந்த அளவுக்கு கேவலமாக இந்தியன்ஸை ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
போர்டுங்கிறதுக்காக இல்ல, பங்கருக்குள்ள வந்து நாயை தூக்கிட்டு போகும்போது இவங்க கேட்கறாங்க, நாயை உள்ள தூக்கிட்டு போக என்ன உள்ள விட மாட்டியா?
என்ன உழவ மாட்டேன்னா, அதான் நீ என்ன அர்த்தம், நீ மனுஸ்மிருதி எழுதினே இல்ல, நாயை விட கேவலம், பெண்கள் நாய்க்கு பன்றிக்கு சமம்னு எழுதினே இல்ல, அதைத்தான் உனக்கு பண்றான். ஏன்னா நீங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற, பாலஸ்தீனுக்கு எதிராக இங்க வந்து full and full fake video தயார் பண்றது, டெலிகிராம்ல பிரச்சாரம் பண்றது, அவன் அங்க இருக்கிற மக்களை எல்லாம் எடுத்து ஏஐல யார் இவன், ஏண்டா நீ ரிசர்ச் பண்ணி ஏஐ வளர்த்து வேலை வாய்ப்பு கொடு அப்படின்னா, இவன் இங்க உட்காந்து israel அரசாங்கத்துக்கு, ஜயனிஸ்ட் அரசாங்கத்துக்கு, இஸ்லாமிய வெறுப்புக்கு ஏஐல வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த அளவுக்கு மோசமாக இஸ்ரேல்ல ஆதரவு குறையிறதும் ஈரான்ல ஆதரவு ஜாஸ்தியாகிறதும் பாக்குறோம். இஸ்ரேல்ல மக்கள்லாம் அந்த பங்கருக்கு போகும்போது அங்க இருக்கிற அமைச்சர்கள், அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் செருப்பால் அடிக்காத குறைய திட்டுறாங்க. இதுக்காடா உங்களுக்கு ஆட்சி உட்கார வச்சோம், நீங்க வந்து அயன் டோம், நீங்க எங்களை வந்து ஒரு மயிரை கூட தொட முடியாது நீங்க. இன்னைக்கு எல்லா பில்டிங்கும் டெல் அவிவ் பார்த்தா காசா மாதிரி இருக்குது, அடிச்சு தர மாட்டாம ஆகிட்டாங்க அப்படின்னு மைக்ரோசாஃப்ட் மேல குண்டு போட்டான். மைக்ரோசாஃப்ட் மேல குண்டு போட்டா வேற எந்த டெக்னாலஜி, மைக்ரோசாஃப்ட் மேலேயே குண்டு போடுறான் அப்படின்னா இந்த சாதா சாதா சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் போய் கடையை வச்சிருப்பாங்க. இதான் இந்த பணத்துல அள்ளி தின்றவனுங்க இருப்பானுங்கல்ல, பா இதான்ப்பா சாக்கு, போர் வருதான், நிறைய டெக்னாலஜி தேவைப்படும் பாரு, மைக்ரோசாஃப்ட் பெரிய பெரிய சாஃப்ட்வேர்லாம் கொடுக்குறான், இந்த ஒண்ணு கடிச்சா வந்து அதுவே தண்ணி எல்லாம் வந்து ஃபிளஷ் பண்ணும்ல, அந்த சாஃப்ட்வேர் இல்லையா, நம்ம போய் அதுக்கு சப்ளை பண்ணுவோன்னு வெண்டர்ஸ் எல்லாம் கிளம்பியிருப்பான்ல அமெரிக்கா யூகேல இருந்து. இப்ப அவனுங்கெல்லாம் எவ்வளவு நடுக்கத்துல இருப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு பொருளியல் ரீதியாகவும் ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பாக்குறோம். ரஷ்யா சொல்லியிருக்கு, நீங்க வந்து எவ்வளவு வேணாலும் சயின்டிஸ்டை கொல்லலாங்க, ஆனா 100க்கும் மேற்பட்ட Russian scientist, experts, technicians, engineers, power பிளான்ட்ல operator எல்லாரும் அங்க மின்சாரம் தயாரிப்பதில் ஈரான்ல இருக்கிறாங்க. அதுல ஒரு 400 பேர் இருக்கிறாங்க.
400 பேர் ஒரே பிளான்ல 400 பேர் ரசிகர்கள் இருக்கிறாங்களே.
ஆமா, ஒருத்தரை கூட நாங்க திரும்ப போட்டிருக்க மாட்டோம். அப்ப ரஷ்யா இது எவ்வளவு பெரிய ஆதரவு.
சைனா சொல்லுது, இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க வந்து மக்கள் சேதாரப்படுத்துவது போல தாக்குதலை நடத்தினா பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்குன்னு சைனா சொல்லுது. ட்ரம்ப்போட பாட்சாலாம் மோடி கிட்ட தான் பலிக்கும் மொழிய, சைனா ஜிபிங்க்லாம் எதுவும் பலிக்காது அப்படின்னு தெரியும். ஏன்னா நம்ம முன்னாடியே பேசுன மாதிரி சைனாக்கு அங்கே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது பொருளியல் ரீதியாக சரி. இப்போ கூட வந்து அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் HORMUZ, இந்த ஜலசந்தி, HORMUZ ஜலசந்தியை வந்து மூடினா உலக வர்த்தகத்துல, எண்ணெய் வர்த்தகத்துல
அதை மூடுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க பார்லிமெண்ட்ல.
இப்போ வந்து அது ரிப்போர்ட்டர்னு சொல்றாங்க, இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியான்னு தெரியல. உறுதிப்படுத்தப்பட்டிருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிக்கா இப்போ மூடக்கூடாது. ஏன்னா இப்பயே நீ மூடிட்ட அப்படின்னா இது வந்து வார இன்னொரு அடுத்த தளத்துக்கு கொண்டு போயிடும். ஏன்னா அப்புறம் அமெரிக்கா ஃபோர்ஸ் பண்ணிடும், ஃபோர்ஸ் பண்ண மாதிரி ஆயிரும். அமெரிக்காவை நீ வந்து தாக்குன்னு தூண்டுற மாதிரி ஆயிரும். இப்போ பண்ணக்கூடாது, அனுமதியை வாங்கி வச்சுக்கோ. ஏன்னா இன்னைக்கு திடீர்னு இன்னைக்கு காலைல வந்து அவன் குண்டு போட ஆரம்பிச்சானா மத்தியானம் பார்லிமெண்ட் கூட்டி அனுமதி வாங்க முடியாது. இப்போ வாங்கி வச்சுக்கோ, அனுமதி வாங்கி வச்சுக்கோ. போர்ல இன்னும் அடுத்து 10 நாள் 15 நாள் போகும்போது உனக்கு தேவைன்னா மூடிடு அப்படின்றதான் உலகம் முழுக்க இருக்கிற வார் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் மூட்டான் அப்படின்னா இன்னும் பெரிய பெரிய பிரச்சனையாகும் சைனாக்கு, ரஷ்யாக்கு. அப்படின்றனாலதான் ரஷ்யாவும் சைனாவும் இன்னைக்கு வந்து ஈரானுக்கு உறுதுணையாக இருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா அங்க சைனால இருந்து மசாட் டெரான் வழியா வந்து இது போட்டிருக்காங்க, ரயில்வே போட்டிருக்காங்க. அது வந்து துர்க்மெனிஸ்தான் கசகஸ்தான் வழியா வர ட்ரெயின்ல சைனா பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆதரவு வந்து ஈரானுக்கு இருக்கிறது. ஈரானுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்றத தாண்டி எப்போதும் ஆதரவு இருந்திருக்கலாம். ஆனா இந்த முறை வந்து ரொம்ப வலுவான தலைமை இருக்கு. அவங்க வந்து எதுக்குமே நாங்க பயப்பட போறதில்ல, நாங்க திருப்பி அடிக்க போறோம். நம்ம ஊர்ல வந்து பிரைன் சவான் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஃபோர்ஸ் மேகசின் நடத்துறாரு. இந்தியாவின் முன்னணி மிலிட்டரி பத்திரிகையை நடத்துறது ஃபோர்ஸ் மேகசின் அவர் தான். அவர் சொல்றாரு, israel கூறுவதில் பொய் கிடையாது. எதுல பொய் கிடையாதுன்னா, அவங்க வானத்தை நாங்க தான் ஆள்கிறோம் சொல்றதுல எந்த பொய்யும் கிடையாது. ஆனா அது தேவையே இல்லை தம்பி. அதை வச்சுக்கிட்டு உன்னால வந்து அரை கிலோ அரிசியோட வாங்க முடியாது. ஏன்னா அவன் குரூஸ் மிசைல், பலிஸ்டிக் மிசைல் எல்லாம் வச்சிருக்கான். உன் அயன்டோமை தாண்டி அடிக்கிற அளவுக்கு அந்த ஃபத்தா ஹைப்பர்சானிக் மிசைல் அது எந்த டார்கெட் வேணாலும் போய் அடிக்குது. அப்படி இருக்கும்போது நீ வானத்தாளு தரையாளு இதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா சைனாவின் உதவியால சைபர் வார்ஃபேர்ல iran வந்து பயங்கரமா இருக்கிறான். நம்ம பாகிஸ்தான்லயே சொன்னாங்க, பாலகோட் தாக்குதலுக்கு பிறகு என்னாச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து பாலகோட் தாக்குதல்ல இருந்து சில பாடங்களை கத்துக்கிட்டான். பாலகோட் தாக்குதலே ஏன் விமான தாக்குதல் நடத்திடக்கூடாதுன்னு நீங்க எக்ஸ்பர்ட் சொன்னாங்கன்னா, நீ பாகிஸ்தான்காரனுக்கு நம்ம விமானங்கள் எப்படி செயல்படுது, அதுல குறைபாடுகள் என்ன, அதுல நல்லது கெட்டது என்ன, எல்லாத்தையும் வந்து காட்டி கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னாங்க. அதை அவன் என்ன பண்றான்னா அந்த டேட்டா வச்சுக்கிட்டு சைனாக்கு கொண்டு போய் சைனா வந்து பாகிஸ்தான்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னு ஒரு புது இன்ஸ்டியூட்டை உருவாக்கி முழுக்க முழுக்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இவன் ராணுவத்தில் என்ன பண்றானோ அதெல்லாம் அங்க அமல்படுத்திட்டான் பாகிஸ்தான்ல. இப்ப அதே என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த தாக்குதலுக்கு அப்புறம் தான் என்ன கணிக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா இதற்கு முன்னாடி iran இந்த மாதிரி தாக்குதலை தாக்கி பார்த்ததில்ல. அப்ப சைனா வந்து ஆயுதங்கள் மட்டும் கிடையாது, அவன் வந்து திறன் ரீதியாக கேப்பபிலிட்டி ரீதியாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அவ்வளோ உதவி இருக்கான். சைபர் வார்ஃபேர்ல இன்னைக்கு வந்து israel உக்கு வந்து ஈடு கொடுக்கறது இல்லை, சில இடங்கள்ல வந்து தாண்டி போற அளவுக்கு iran இருக்கு அப்படிங்கிறாங்க. பிளஸ் இந்த iran ட்ட வந்து போர்க்கப்பல்கள் கிடையாது, அமெரிக்கா அளவுக்கு போர்க்கப்பல்கள் கிடையாது, போர் விமானங்களும் கிடையாது பெருசா.
போர் விமானங்களும் கிடையாது.
ஆனா இதை வச்சுக்கிட்டே சமாளிப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், எமன்ல இருக்கிற ஹூத்தி ரிபல்ஸ், நீ வந்து அமெரிக்கா இங்க குண்டு போட்டி இல்ல, உன் கூட தான் போர் நிறுத்த ஒப்பந்தம், இனிமேல் israel என்ன ஆகுதுன்னு பாடுறான்னா அவனும் சவால் விட்டான். இப்ப நேத்தன்யாகுக்கு என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு அமெரிக்கா வந்து அமெரிக்கா அழிஞ்சாலும் பரவாயில்ல, நீ வந்து என் கூட போர்ல நில்லு அப்படின்னு நேத்தன்யாகு அடம் பிடிக்கிறாரு. trump வந்து நேற்று வந்து சிபிஐ சிபிஎம் சிபிஎம்ல அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் பார்த்தாலே தெரியும் ட்ரம்ப்பால அந்த ஆளோட வாக்கியம் அந்த ஆளால காப்பாற்ற முடியல. 2 வாரம் டைம் கொடுக்குறோம் அப்படின்னாரு. 2 வாரத்துக்குள்ள முடிச்சுக்கல அப்படின்னா நாங்க வந்து பெரியசா இறங்க முடியும்னாரு. trump ஈரானுக்கு 2 வாரம் கொடுக்குறாரு, நேத்தன்யாகு ட்ரம்ப்புக்கு 2 நாள் கூட கொடுக்க மாட்டாரு. தம்பி இன்னைக்கே அடி, இல்லைன்னா உன் புட்டெல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு ட்ரம்ப்பை நிர்பந்திக்கிறாரு. அதனால இன்னைக்கு உலகத்திலே ரொம்ப பாவப்பட்ட ஆளுன்னா ட்ரம்ப்பா தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரால் வந்து அவர் வந்து எந்த போர்வையில ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் போரை நிறுத்தும் ஒரு அதிபர். வழக்கமான அமெரிக்க அதிபர்களை போல இருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்தபோது சிரியால இருந்து ராணுவத்தை பின்வாங்கினார், ஆப்கானிஸ்தான்ல ராணுவத்தை பின்வாங்கினார், ஈராக்ல இருந்து எல்லாத்தையும் வெளில எடுத்தாங்க. அப்போ trump தான் வந்து அமைதிக்கான ஒரு சின்னம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா
இல்ல இப்ப ஒரு எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
பாகிஸ்தான் பரிந்துரைக்க வேற செஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு அவன் அடிமையா இருக்கான்.
ஆமா,
என்னன்னா அங்க நம்ம பார்க்க தவறுறது இல்லை, நம்மளுக்கு வந்து பெரிய பிரபலம் இல்லாத ஒரு ட்ரெண்ட் என்னன்னா, அமெரிக்கால வடதுசாரிகளுக்குள்ள போருக்கு எதிராக பேசுறவங்க இருப்பாங்க. அவங்க பேர் ஐசோலேஷனிஸ்ட்னு பேரு. போர் வேணும் அப்படின்னு இப்ப புஷ், ஜார்ஜ் புஷ் வந்து வடதுசாரி, போர் வேணும் போர் வேணும்னு எப்ப பார்த்தாலும். ஏன்னா ஜார்ஜ் புஷ் எல்லாம் 2001-2 தான் அவங்க போருக்கு போனாலும், ஜார்ஜ் புஷ்ஷோட அப்பா 1980கள் முடிவுலே பார்த்தீங்கன்னா அவர் போர் வெறியராக தான் இருந்தார். அவங்கெல்லாம் ஹாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க
ஈராக் போரெல்லாம் அவர் தான் காரணம்.
ஆமா, ஏன்னா அவங்க அப்பா ஜார்ஜ் புஷ்ஷோட அப்பா போட்டோ போட்ட பாத்ரூம் படியெல்லாம் வச்சிருப்பாராம் சதாம் ஹுசேன். அப்புறம் வந்து அவங்க அப்பா மேல வந்து ஆக்சுவலி ஒரு கொலை தாக்குதல் நடந்திருக்கு. உடனே நான் மகனா வந்து நான் பழி வாங்குறேன்ற ஒரு தனி மனித நலனும் அதுல இருந்துச்சு. அவங்களாம் பார்த்தா ஹாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹாக்ஸ்ன்றவங்க போருக்கு வந்து போர் வெறியை ஓட்டுறவங்க, ஐசோலேஷன் சொல்றவங்க போர் வேணாம்னு சொல்றவங்க. ஏன் அப்படின்னா இரண்டாம் உலக போறப்ப ஒரு தரப்பு வடதுசாரிகள் வந்து முழுக்க முழுக்க பொருளியல் நோக்கத்துக்காக போருக்கு போகாத பாரு, இங்கிலாந்து பிரான்ஸ் ஜெர்மனிலாம் அடிச்சுக்கிட்டு சாவறான், முடிஞ்சோடனே நம்ம வல்லாதிக்க வந்துரும் அப்படின்னு போர் வேணாம்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் யூத வெறுப்பு வடசாரிகள் இருப்பாங்க, அவங்க ஆன்டிசமைட்ஸ். அவங்க என்ன அப்படின்னா ஹிட்லர் கரெக்டான தான்ப்பா பண்ணிட்டு இருக்கிறான், நீ நானே பண்ணணும்னு நினைக்கிறத ஹிட்லர் பண்ணிட்டு இருக்கான், நம்ம ஏன் போருக்கு போய் அதை தடுத்து நிறுத்தணும்ன்றவங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேல இந்த பகுதி வந்து இந்த பகுதி அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டி, அந்த வலதுசாரி பார்ட்டி, அந்த ஒரு பிஜேபி பார்ட்டியில இந்த ஐசோலேஷனிஸ்ட் கேம்ப் வந்து அப்படியே நொடிஞ்சு போயிருந்துச்சு. ஏன்னா புஷ் வந்து 8 வருஷம் ஆட்சி பண்ணி ஃபுல்லா போர் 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 பார்த்த இடமெல்லாம் போர் அப்படின்னு போயிட்டு இருந்தார் இல்லையா. அதனால அந்த செக்ஷன் வந்து நாங்க எங்க கட்சிக்குள்ளேயே ஒடுக்க போடுறோம்னு அந்த செக்ஷன் இருந்துச்சுல்ல, அது trump வந்து பூரிச்சு போய் அதுதான் அந்த மாகா கம்யூனிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், நீ வெளிநாட்டுலாம் போய் போர் போடாத. அதாவது எப்படி trump கேம்புக்குள்ள ஒரு இடதுசாரி கேம்பான், இவங்க ஃபுல்லா ஆதரிச்சதுக்கு காரணம் அதுதான். இது வந்து ஒரு கூமட்ட கூட்டம் தான், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா வந்து ட்ரம்ப்பை போய் எப்படி நம்பி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப அவங்க என்னன்னா பெரிய ஏமாற்றம். trump வந்து ஈரான்ட்ட குண்டு போறாரு அப்படின்னோடனே அங்க இருக்கிற வடதுசாரிகள் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரம்ப்பை எக்ஸ்போஸ் பண்றாங்க. ட்ரம்ப்பை எக்ஸ்போஸ் பண்றது இல்லாம நம்ம இடதுசாரிகள் வந்து உலகம் முழுக்க ஏகாதிபத்தியத்தை எவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணுவோமோ அதை விட வீரியமா எக்ஸ்போஸ் பண்றாங்க. அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டை இப்ப பிரபலமாகிட்டு இருக்கு. 9/11 நடந்ததுக்கு முந்தின நாள் ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அங்க வந்து அந்த இன்ஸ்டியூட் ஆஃப் ஆர்மி ஸ்டடிஸோ ஏதோ ஒன்று. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து 9/11 பத்தி கிடையாது. ஆனா 9/11 மாதிரி இப்போ அவனுங்களே கான்ஸ்பிரசி தியரி இப்போ அடிச்சு விடுறானுங்க. ஆனா பொதுவா அந்த ஆர்மி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 60 எக்ஸ்பர்ட்ஸ் எடுத்து 68 பக்கத்துக்கு எழுதிருக்காங்க. அதுல ரொம்ப தெளிவாக என்னமோ இப்ப நடக்கக்கூடியதை வந்து கணிச்சு சொல்ற மாதிரி, எப்ப செப்டம்பர் 10, 2001 கரெக்டா 9/11க்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எழுதிருக்காங்க. 9/11 வந்து அந்த ரிப்போர்ட்டை மறைச்சிட்டாங்க, வெளியே வர விடாம. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, அரபு நாடுகள்ல நம்ம மிலிட்ரி கேம்ப் மேல, அமெரிக்க மிலிட்ரி கேம்ப் மேல ரொம்ப ரூத்லெஸ்ஸா ஈவிரக்கம் இல்லாம ஏகப்பட்ட அமெரிக்கரை கொல்லும் வண்ணம் ஒரு தாக்குதல் நடக்கும். அந்த தாக்குதல் அரேபியர்கள் இஸ்லாமியர்கள் நடத்தியது போல தோற்றமளிக்கும். ஆனால் அதை நடத்தியது 500 பேர் கொண்ட மொசாடின்னு ஒரு கூலிப்படையாக இருக்கும்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இப்ப அதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. எப்ப 25 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு வந்துட்டு மொசாடு இப்படிதான் இருக்கும். அதாவது நம்மள ஜயனிச வெறின்னு பேசுறோம், அவங்க வடதசாரிங்க அது ஜயனிசம்லாம் இல்லை, நேரா யூத எதிர்ப்பு வெறியிலேருந்தே பேசுறாங்க. யூதர்களை இப்படி அவங்க வந்து என்னமோ இப்போ விட்டா ஹிட்லருக்கு ஆதரிக்கிற லெவலுக்கு அவங்க பேசுறாங்க. அப்படின்னும் போது அங்க உள்நாட்டுலாம் எந்த ஆதரவும் கிடையாது. இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சாலும் ட்ரம்ப்புக்கு அங்க வந்து அரசியலா பெரிய பிரச்சனை ஆகும். ஏற்கனவே இந்த எந்த சர்வதேச பிரச்சனையும் இல்லாம அமெரிக்கால இமிகிரேஷன் பிரச்சனை பயங்கரம் ஓடிட்டு இருக்கு. புலம்பெயர்ந்தவர்களை வந்து வெளியே தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி கலவரம் நடந்துட்டு இருக்கு.
கலவரம்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க.
அதுல பொத்திக்கிட்டு வாங்கின ஒரே நாடு இந்தியாவா தான் இருக்கும். ஏன்னா அத்தனை பேரை சங்கிலி போட்டு அனுப்புறான். ஒரு கண்டனம் இல்லை, ஒரு அறிக்கை இல்லை, ஒரு கோரிக்கை கூட இல்லை. டிப்ளமேட்டிக்கா பேசுவோம் இல்லையா, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்றது. ஏன்னா வந்து அந்த மாதிரி டாக்குமெண்ட் எல்லாம் போன இந்தியர்கள், மெக்சிகர்களை காட்டிலும் இந்தியர்கள் ரொம்ப கம்மி தான் டாக்குமெண்ட் எல்லாம் போனவங்க. மெக்சிகோக்காரனை ரெசிஸ்ட் பண்றான். எல்லா நாடுகள் இதை விட இந்தியாவோட ஏழ்மையா இருக்கிற ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள்லாம் வந்து இப்பெல்லாம் பண்ணாத, இப்பெல்லாம் பண்ணினா பெரிய விளைவு ஏற்படும், ஒரு திருப்பியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
போர் விமானத்தை திருப்பியெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த 56 இன்ச் மாறுடையவர் என்ன சொல்லணும், trump நீ நான் உட்காந்து பேசுவோம், இதுக்கு ஏதாவது ஒரு வழி காணுவோம், நம்ம டிப்ளமேட்டிக்கா பேசி ஒரு ஃபேஸ் ஃபேஸா கொண்டு வருவோம். அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவன் ஆடு மாடுகளை திருப்பி அனுப்புறது போல கையில காலில் ரெண்டும் சேர்த்து நம்ம இதெல்லாம் வந்து என்ன பழைய காலத்து படத்துல பார்த்திருப்போம், அந்தமானுக்கு கூட்டு போவாங்க நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களை, அந்த அளவுக்கு ஒரு மோசமா நடத்தி அனுப்பிக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. அங்க நான் போன இன்டர்வியூல சொன்ன மாதிரி நியூயார்க்ல வந்து israel உக்கு எதிரான ஒருத்தர் மேயர் ஆக போறாரு. கலிபோர்னியால முழுக்க முழுக்க ட்ரம்ப்புக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவுமான பிரச்சாரம் நடந்திருக்கு. ஏன்னா இந்த ஈஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் கோஸ்ட் இது ரெண்டுல இருக்கிற இந்த கலிபோர்னியா மாகாணம் ஆகட்டும், இந்த பக்கம் நியூயார்க் ஆகட்டும், அது இந்த காஸ்மோபாலிட்டன் கல்ச்சருடையது. காஸ்மோபாலிட்டன்னா எல்லா இன மக்கள் எல்லா இன்க்ளூசிவாகவும் இருப்பாங்க. லிபரல் தன்மையில தான் ஒரு தாராளவாத தன்மை இருந்தாலும் அங்க வந்து அரேபியர்கள் இருப்பாங்க, அல்பேனியர்கள் இருப்பாங்க, கிழக்கு ஐரோப்பியர்கள் இருப்பாங்க, இந்தியர்கள் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா கலிபோர்னியால நிறைய இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க, ஏதோ ரங்கநாதன் தெருக்குள்ள போன மாதிரி இருந்துச்சுன்னு. நான் என் கூட படிச்சவங்களாம் ஒரு 5-6 வருஷம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா அங்க யூஎஸ் போனா, டேய் நீங்கன்னு ரோட்ல வந்து ஒருத்தர் இன்னொருத்த பாத்துக்கிற அளவுக்கு அங்க இந்தியர்கள் இருப்பாங்க. அப்ப அப்படி இருக்கும். ஏன்னா அங்கதான் பாத்தீங்கன்னா இப்ப சாதிக்கு எதிராகவும் ஒரு சட்டத்தெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு குளோபல் கான்சியஸ்னஸ் இருக்கிற இந்த சிட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த காசா மீதான இனப்படுகொலைக்கும் எதிராகத்தான் இருக்குது, இன்னைக்கு ஈரான் போருக்கு எதிராகத்தான் இருக்குது. அங்க முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல கோல்டு மெடல் வாங்குறவங்க எல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறாங்க.
பதாகை பிடிச்சிட்டு போறாங்க.
வேலிடிக்டரி ஸ்பீச்னு சொல்லுவாங்க. அந்த பட்டம் ஏற்கும் போது கோல்டு மெடலிஸ்ட் வந்து ஸ்பீச் தரணும். அங்க பார்த்தா வந்து இஸ்ரேலுக்கு எகேன்ஸ்டா பேசுறாங்க. அதனால அந்த அந்த பொண்ணுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல வந்து இடம் கொடுக்குறான்ட்டாங்க. இந்த அளவுக்கு அங்க போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது ட்ரம்பால சாதாரணமாலாம் வந்து போருக்கெல்லாம் போக முடியாது. இன்னொன்னு, போருக்கு இவங்க இந்த அரசியல் காரணம் அதெல்லாம் விட்டா கூட போர்ல ஜெயிக்க முடியாது ராணுவ ரீதியாகவே அப்படிங்கிறது இவங்களோட இயந்திரங்கள் வந்து இவங்க சொல்ற அளவுக்கு பில்டப் கொடுத்தளவுலாம் இல்லை. பங்கர் பஸ்டரு உள்ள போய் எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறான் அப்படின்னா, என்னடா பெருச்சாலி மாதிரி குழி நோண்டிட்டு இருக்க அப்படின்னு ஈரான்காரன் பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். அவன் ஒண்ணுமே பண்ணல, உன்னை கண்டுக்கவே இல்லைங்கிறது இந்த அதை விட இன்னும் கேவலமா இருக்கு. ஒருவேளை இது ஆரம்பிச்சதுன்னா யமன்ல இருக்கிற ஹூத்தி ரிபல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நாங்க கேன்சல் பண்ணிக்கிறோம் தம்பி, நீ ரெட் சீல விடுற கப்பல் எல்லாத்தையும் நாங்க அடிப்போம்.
அதான் ஏமன் கூட நாங்க இப்ப ஈரானுக்கு ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டாங்களே,
ஈரானுக்கு ஆதரிப்பாங்க, ஆனா நேரடியாக
போர்ல கலந்துக்கிறதுக்கு கூட அவங்க முடிவு எடுத்துட்டாங்க.
போர்ல கலந்துக்கணும் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குவாங்க. ஒருவேளை அவன் அமெரிக்காவுக்கு எதிராக போய், ஏன்னா போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து மே மாசத்துல சைன் பண்ணாங்க அமெரிக்காவும் யமனும், அதை மீற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு பெரிய தரவழியா இருக்கும். அப்படின்றதுனால அமெரிக்கா பார்த்து பார்த்து தான் பண்ண முடியும். எடுத்தங்க கவுத்தன்லாம் நீங்க வந்து ஜார்ஜ் புஷ் மாதிரிலாம் நீங்க வந்து இருக்கிற 5000 விமானத்தை தூக்கிட்டு போய் ஈராக்கெல்லாம் அடிக்கிற நிலைமையெல்லாம் இப்ப கிடையாது அப்படின்றதா பாக்குறோம்.
அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, தற்காப்பு ஆயுதங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்களோட அயர்ன் டோம் வந்து ரொம்ப பலவீனமாயிருச்சு, அதுக்காக வந்து நாங்க பேட்ரியாட்டு பட்டா இதெல்லாம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா சொன்னாங்க. அது கூட வேலை செய்யலையா?
இல்ல அது அதான் வேலை செய்யலையா அப்படிங்கிறத விட உங்க கட்டுமானம் எப்ப இருந்திருக்குது, நீங்க இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டா இருந்திருக்கீங்களா? israel வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா israel வந்து லேண்டு, அவங்க லேண்டு மேல வந்து எப்பயாவது என்ன பண்ணுவாங்கன்னா ஹமாஸ் தான் திருப்பி அடிப்பாங்க. அதான் நிறைய நம்ம யூடியூப் சேனல்ல சொல்ற மாதிரி அது சிவகாசி பட்டாசு மாதிரி தான். iran என்ன வச்சிருக்கான்னு கம்பேர் பண்ணா ஹமாஸ் அவ்வளவு பெரிய ஆயுதம்லாம் கிடையாது. அதனால நம்ம சிட்டியில இந்த மாதிரி தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகளே israel கிட்ட கிடையாது. அவ்வளோ திமிரில் இருந்திருக்கான், நம்மளை யாருமே தொட்டு பார்க்க முடியாது. அதனாலதான் 55,000 பேரை கொண்டுட்டு ஜாலியா வந்து நேத்தன்யாகு வந்து நாங்க பாதிக்கப்படுறோம்னு பேசுற அளவுக்கு டவுலத்தா தெரியறதுக்கு காரணம் அவ்வளோ செக்யூரிட்டி கொடுத்து வச்சிருக்குது, அமெரிக்காவும் கொடுத்து வச்சிருக்குது, யூகே, பிரான்ஸு எல்லாமே கொடுத்து வச்சிருந்திருக்கானுங்க. அதனாலதான் பிரச்சனை இல்லை. இருக்கிறதுலே உலகத்திலே சிறந்த ஆயுதத்தை எடுத்துட்டு வந்தாலும் இன்னைக்கு israel பொழைக்காது. ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வர மாதிரி ஒரு 10,000 பேர் வந்து ஈரான்ல செத்தாலும் ஈரானிய மக்கள் அவங்க அங்க அரசோட நிற்பாங்க, இந்த தாக்குதலை எதிர்கொள்வாங்க. ஆனா ஒரு 100 பேர் செத்தா கூட israel மக்கள் தாங்க மாட்டாங்க, இஸ்ரேலிய அரசாங்கமும் தாங்காது அப்படின்னு தான் பாக்குறோம். அதனால நீ அமெரிக்கால நீ வந்து ஏதாவது ஏலியன் கிட்ட இருந்து கூட மிசைல்ஸ் வாங்கிட்டு வா, இந்த போர்ல நீ ஜெயிக்க மாட்டே israel அப்படிங்கிறத iran வந்து israel உக்கு சொல்றதா இருக்குது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.